வணக்கம், நான் உங்கள் சீனு. இன்றைய கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நண்பர் நேற்று மதுரையிலேருந்து இந்த பிக்சர் வந்து எனக்கு அனுப்பியிருந்தார். அவர் வரைஞ்ச படம் அப்படின்னு சொல்லிட்டு, இதில் என்னென்ன குறைகள் இருக்குது, எப்படி ஈஸியாக நான் வரையலாம் அப்படின்னு எனக்கு அடுத்த கிளாஸில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்காக தான் இந்த மெயினான கிளாஸ். அஜித் படம் எடுக்கிறதே முதல் தப்பான விஷயம். ஏன்னா அவ்வளோ ஈஸியாக அவரோட ஃபேஸை வரைஞ்சிட முடியாது. அதுவும் இந்த பிக்சர் ரொம்ப கஷ்டமான பிக்சர். இதை வந்து ஈஸியாக இன்னொரு மெத்தடில் வரையலாம். கட்டம் போட்டு வரையிறதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து தவறான முறை. அது வந்து கட்டம் போட்டு வரைய ஆரம்பிச்சுட்டா எல்லோரும் அதே பழக்கமாயிரும், பார்த்து வரைய மாட்டாங்க. பார்த்து வரைகிறது தான் சரியான எக்ஸசைஸு, சரியான அது வந்து அதான் சரியான முறை. இருந்தாலும் கட்டம் போட்டு வரைஞ்சால் அந்த படத்தை வந்து உங்களால் ஈஸியாக வரைஞ்சிட முடியும். அதனால இப்போ இன்றைக்கி கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பிக்சரை பார்த்து எப்படி கட்டம் போட்டு அதில் வரைகிறது அப்படிங்கிறத இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். கட்டம் போட்டு வரைகிறதுல வந்து பல வகைகள் இருக்குது. அதில் வந்து நார்மலாக சிம்பிளாக ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு உங்களுக்கு வந்து இந்த கிளாஸில் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் கட்டம் போட்டு வரைஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டம் போட்டு வரைகிறதுக்கு அந்த பிக்சர் வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும். அதே மாதிரி நான் எடுத்துருக்கிறேன். கட்டம் போட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன். இந்த பிக்சரில் வந்து அதே மாதிரி கட்டம் போட்டிருக்கேன். அதே சைஸில் பக்கத்துலேயும் கட்டம் போட்டிருக்கேன். இப்போ அந்த பிக்சரோட சைஸ் வந்து ஒரு 20 சென்டிமீட்டர் இருக்குது. அதுதான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதை வந்து ஒரு ஒரு சென்டிமீட்டருக்கு கோடு போட்டிருக்கேன். அதே மாதிரி அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 சென்டிமீட்டர் இருக்குது. 13 சென்டிமீட்டருக்கு 20 சென்டிமீட்டர்னு பாக்ஸ் போட்டு அதுக்கு இடையில ஒரு ஒரு சென்டிமீட்டர்னு குறித்து அதை வந்து நான் கட்டம் கட்டமாக போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். அந்த பிரிண்ட் அவுட்டில் வந்து அந்த மாதிரி பிக்சரில் கட்டம் போட்டுக்குங்க. அடுத்தது அதே அளவில் வந்து 13 சென்டிமீட்டருக்கு 20 சென்டிமீட்டரில் பக்கத்தில் நம்ம வரைய போகிற பேப்பர்லேயும் நான் வந்து பாக்ஸ் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த நம்பர்ஸ் எதுக்காக போட்டிருக்கேன் 1 2 3னா, என்னென்ன பாக்ஸு, எத்தனை பாக்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம இடையில வரைஞ்சிட்டு இருக்கிறப்ப குழம்பிடுவோம் எந்த பாக்ஸில் இருக்கோன்னு. அப்போ வந்து இந்த நம்பர்ஸை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 1வது பாக்ஸ் 2வது பாக்ஸுக்கு இடையில ஒன்றும் இல்லை. அது மாதிரி எந்தெந்த பாக்ஸுக்கு நேராக என்னென்ன லைன்ஸ் வருது, எப்படி அந்த டிராயிங் இருக்குன்னு அப்படின்னு நீங்கள் பார்த்து வரையலாம். அதே அளவில் வந்து இந்த பாக்ஸ் போட்டிருக்கேன். இது வந்து சேம் சைஸில் வரைகிறதுக்கான பாக்ஸ் இது. இப்போ அதே சைஸில் நான் போட்டிருக்கிறேன். இதே வந்து கொஞ்சம் பெருசாக வரையணும் அப்படின்னா அது அடுத்த மெத்தட், அதை நான் அடுத்து சொல்லித்தரேன். இப்போ உள்ள பிக்சரை அப்படியே அதே சைஸுக்கு எப்படி வரைகிறது அப்படின்னு பார்க்கலாம். சேம் இதில் எத்தனை கட்டம் இருக்கோ அதே அத்தனை கட்டம் நான் பக்கத்தில் போட்டிருக்கேன். இப்போ வந்து 4வது பாக்ஸுக்கு நேராக இந்த சைடில் பார்த்தீங்கன்னா 2வது பாக்ஸ் நேராக எந்த இடத்துல பாக்ஸ் இந்த பாக்ஸில் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாக்ஸுக்குள்ளே எப்படி வளைஞ்சிருக்கு லயன், அவரோட ஹேரோட வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கு நேராக நான் வந்து இப்போ ஆரம்பிக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்ம இது வந்து கண்ணால் அளந்து அளந்து பண்ணுற மெத்தட் கிடையாது. இது கட்டம் போட்டதுனால கட்டத்துக்குள்ளே என்ன எப்படி வளைஞ்சிருக்கோ அதை தான் பார்க்கணும். இது ஒட்டு மொத்தமாக ஃபார்ம் பண்ணுறதோ இல்லை அதுக்கப்புறம் லைன் டிராயிங் போடுறதோ அந்த மாதிரி ஸ்டெப் கிடையாது. இது அந்த லைன்ஸ் எப்படின்னா அந்த பாக்ஸுக்குள்ளே எப்படி லைன்ஸ் இருக்குது, எவ்வளோ தூரத்தில் வளைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த லைன் ஃபுல்லாக போடணும். அப்படி தான் ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். இந்த பென்சில் வந்து சாதாரண அப்சரா பென்சில் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா என்னென்ன பென்சில் யூஸ் பண்ணுறதுன்னு ஒரு ஒரு வாட்டியும் டவுட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸ்டெட்லர் பென்சில் யூஸ் பண்ணால் நல்லா டார்க்காக நல்லா ப்ரொஃபஷ்னலாக ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பென்சில்லாம் யூஸ் பண்ணுறப்ப அந்த அளவுக்கு ஒரு டார்க்னஸ் வராது. இருந்தாலும் எந்த பென்சில் வச்சு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பென்சிலை வச்சு உங்களுக்கு ட்ராயிங் பண்ணி காட்டுறேன். அந்த அளவுக்கு ஆனால் டார்க் வராது, ஆனால் இதை வச்சும் பண்ண முடியும், அழகாக இருக்கும் அந்த பிக்சர். அதுக்காக தான் இந்த பென்சில் அப்சரா பென்சிலை வச்சு நான் பண்ணி காட்டியிருக்கேன். இப்போ ஹேர் அந்த முடி வரைஞ்சிக்கிட்டு இருக்கிறப்ப எனக்கு ஒரு இடத்துல தப்பாயிடுச்சு. தவறான கட்டத்தில் வந்து நான் கோடு போட்டுட்டேன். இருந்தாலும் அதை வந்து விட்டுட்டு அடுத்தது நான் சரியான பாக்ஸ் போட்டிருக்கேன், சரியான லைன் போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல் லைன்ஸையும் வந்து இப்போ லைன் ட்ராயிங் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், இந்த ட்ராயிங் பண்ணுறதுக்கு எனக்கு 1 மணி நேரம் ஆனிச்சு. உங்களுக்கு ஸ்பீட் பண்ணி இதை நான் 5 நிமிஷத்தில் போட்டிருக்கேன். அந்த பையன் நேத்தி அவர் பேர் வந்து மதுரையிலேருந்து பண்ணார். அவர் பேர் ஜெகன். அவரும் ஒரு மணி நேரம் கிட்ட நான் அந்த ட்ராயிங் பண்ணேன். ஆனால் வந்து எனக்கு சரியாக வரல. உங்களோட தான் நான் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி கண்ணால் அளந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்தீங்க. அந்த மாதிரி நான் ஃபார்ம் பண்ணிலாம் பண்ணேன். ஆனால் வந்து எனக்கு கேரக்டர் வரல. எனக்கு கேரக்டர் வரதுக்கான ஈஸியான மெத்தட் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதனால தான் நான் வந்து இந்த கட்டம் போட்டு வரைகிற மெத்தட் நான் சொல்லியிருக்கிறேன். இது எதுக்குன்னா இது தவறான முறை, இதை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. ஆனால் சில நேரத்தில் வந்து நம்ம ட்ராயிங் வரைஞ்சிக்கிட்டே இருக்கோம், எந்த ஒரு ட்ராயிங்கும் நமக்கு ஒழுங்காக வரலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்புறம் ட்ராயிங் வரைகிற இன்ட்ரெஸ்டே இல்லாமல் போய்டும். அதுக்காக தான் இந்த மாதிரி கட்டம் போட்டு வரைகிற மெத்தட் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ட்ராயிங் கரெக்டாக வரும். அப்புறமேல அந்த கட்டத்தெல்லாம் வந்து நான் அழைச்சிடுறேன். நம்ம நார்மலாக வரைகிறப்ப இல்லை எரேசரே யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் கட்டம் போட்டு வரைகிறப்ப நம்ம கட்டத்தை அழைக்கிறதுக்கு எரேசர் யூஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த ட்ராயிங் நீங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அந்த ட்ராயிங் வந்து அஜித் மாதிரியே உங்களுக்கு கிடைப்பார். அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், நம்மளும் நல்லா ட்ராயிங் பண்ணுறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக பார்த்து வரைகிறது அப்படின்னு ப்ராக்டிஸ் பண்ணலாம். கட்டம் போட்டு வரைகிறது வந்து இடையில எப்பயாவது 1-2 படத்தை நீங்கள் அது மாதிரி பண்ணுங்கள். ஆனால் எல்லா படத்தையும் இந்த மாதிரி வரைய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு சரியாக எந்த ஒரு படத்தையும் பார்த்து வரைய உங்களுக்கு வராது. இப்போ ஷேட்ஸ்லாம் நான் பண்ணுறேன், எல்லாம் இந்த பென்சிலை வச்சு தான் பண்ணுறேன், பார்த்துக்குங்க. இந்த டிராயிங் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கும் புரியல அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து போன வீடியோவில் கூட நான் கொடுத்துருந்தேன், வாட்ஸ்அப் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணலாம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு ட்ராயிங்லாம் புரியுது, வேறு என்ன கிளாஸ் எடுக்கணும், எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டம் போட்டு வரைகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கா, இல்லை கட்டம் போட்டு வரைகிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை கட்டம் போட்டு வரையலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, அது சம்மந்தமான பதிலை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் எல்லாத்தையும் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் தெரிஞ்ச பசங்க, ட்ராயிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ராயிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கட்டம் போட்டு வரைகிறது இது சம்மந்தமாக வந்து அதிக பேர் வந்து ட்ராயிங் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் யாரும் ஷேடிங்கோட எல்லாம் யாரும் முடிச்சு காட்டல. அதுக்காக தான் நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் பண்ணி காட்டியிருக்கேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். நானும் ரெகுலராக உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து இன்னும் என்னென்ன எடுக்கலாம் அப்படின்னு எடுப்பேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.